வணக்கம். அனைத்து இந்திய நரிக்குறவர் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவரும் நேஷனல் ரைஸினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளருமாகிய நான் இன்றைக்கு அனைத்து மக்கள் சக்தியினுடைய தலைவர் வெங்கடேசன் அவர்கள் பல நல்ல சாதனைகளும் பிறருக்கு உதவும் ஒரு அன்பான ஒருவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய பிறந்த நாள் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த பிறந்த நாளில் ஆயிரம் நலத்திட்டங்கள், ஆயிரம் குடும்பங்களுக்கு அவர் நலத்திட்டங்கள் செய்கிற காரியங்களை நாங்கள் நேரில் பார்த்திருக்கிறோம். அவர்கள் மேன்மை மேன்மையாக இந்த அமைப்பை முற்றிலும் ஒரு சாதனை செம்மலாக வலம் வந்து கொண்டிருக்கிற அருமை தம்பி திரு வெங்கடேசன் அவர்களை நீண்ட ஆயுளும் ஆசீர்வாதத்தோடு இன்னும் பல நல்ல காரியங்களையும் மக்களுக்கு சேவையான காரியங்களை செய்து கொண்டிருக்கிற அவர் இன்னும் மேன்மை மேன்மையாக வளரும். அவருக்கு ஏற்ற காரியங்கள் தமிழகத்தில் உள்ள எல்லா தரப்பினிலும் அவருக்கு ஃபுல் ஒத்துழைப்பு கொடுத்தால் இன்னும் மக்கள் சக்தியை இன்னும் அதிகமாக பயன்படுத்தி மக்களுக்கான ஒரு உன்னத சாதனை செய்கிற தமிழுடைய பிறந்த நாளை அனைத்து இந்திய நரிக்குற முன்னேற்ற அனைத்து மக்களும் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் அவர் இன்னும் பல சாதனைகளை செய்வார் என்று இந்த நல்ல தருணத்தில் பேசி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.